வணக்கம்ப்பா. கார்பாக்சிலிக் அமிலத்தின் இயற்பண்புகள், இயற்பியல் பண்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்பாக்சிலிக் அமிலம் கார்பன் ஒம்பது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அந்த கார்பாக்சிலிக் அமிலங்கள் எல்லாமே நிறமற்றதாக இருக்கும். நிறமற்ற கார நெடியுடைய தன்மை உடையது. நெடியுடைய எல்லாமே திரவமாக தான் இருக்கும். கார்பன் எண்ணிக்கை ஒம்போதுக்கு மேல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது மணமற்ற மெழுகு போன்ற திண்மம், மெழுகு போன்ற திண்மம். First point. Second point அப்படின்னு பார்த்தோம்னா, கார்பாக்சிலிக் அமிலங்களை பொறுத்த வரைக்கும் இதே கார்பன் எண்ணிக்கையுடைய கீட்டோனாக இருக்கலாம், ஆல்டிஹைடாக இருக்கலாம், இல்லை அல்கைல் குரூப்பாக இருக்கலாம். அந்த குரூப்போட கம்பேர் பண்ணையில் இந்த கார்பாக்சிலிக் அமிலங்களுக்கு கொதிநிலை அதிகம். அப்போ அதிக கொதிநிலை உடையது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பு. இப்போ இது எப்போவுமே இருபடி மூலக்கூறாக தான் இருக்கும். இப்போ இருபடி மூலக்கூறுனா என்ன? அதாவது கார்பாக்சிலிக் அமிலம் ரெண்டு மூலக்கூறு சேர்ந்து இருக்கும். அப்போ முதல் மூலக்கூறு ஒரு alkyl group, carbon double bond O O H. இதே மாதிரி இன்னொரு alkyl group, carbon double bond O O H. அப்போ இந்த ரெண்டு மூலக்கூறுவுக்கு நடுவே, இந்த ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் நடுவே ஹைட்ரஜன் பிணைப்பை உருவாக்கிக்கிறோம். ஹைட்ரஜன் பிணைப்பு எப்போ உருவாகும் அப்படின்னா, ஹைட்ரஜனும் எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம் உடைய தனிமங்களுக்கும் இடையே ஹைட்ரஜன் பிணைப்பை உருவாக்க முடியும். அப்போ இந்த மூலக்கூறு இரு மூலக்கூறுகளுக்கு நடுவே ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாக்கப்படுவதால் இதற்கு பெயர் மூலக்கூறுகள் மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பு அப்படின்னு பேர். இது ஒரு மூலக்கூறு, இது ஒரு மூலக்கூறு, ரெண்டு மூலக்கூறுக்கு நடுவில் உருவாகுது. இங்கே உருவாகப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பு மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பு. இந்த ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்கிறதுனால அந்த பிரே பிணைப்பு பிளவுபட்டு கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்போ கொதிநிலை அதிகம். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, தண்ணி கூட கார்பன் எண்ணிக்கை நாலு வரைக்கும் இருந்துச்சுன்னா தண்ணீரில் கரையும், நீரில் கரையும். காரணம், அந்த தண்ணியில் உள்ள ஹை ஹைட்ரஜனுக்கும் ஹைட்ர இந்த அமிலத்தில் உள்ள ஹைட்ரஜனுக்கும் நீரில் உள்ள ஆக்சிஜனுக்கும் நடுவே உருவாகக்கூடிய ஹைட்ரஜன் பிணைப்பு தான் காரணம்.
கார்பன் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது நாலுக்கு மேல் போனால் அங்கே நீரில் கரையாது. நீரில் கரையாது. ஏன் கரையாது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்பன் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது அங்கே நீரை வெறுக்கும் பண்பு உருவாக்கப்படுகிறது. கார்பனோட எண்ணிக்கை அதிகமாகும் போது, அல்கைல் தொகுதி அதிகமாகும் போது நீரை வெறுக்கும் பண்பாக மாறுகிறது. நீரை வெறுக்கும் பண்பாக மாறுகிறது. அப்போ கார்பனோட எண்ணிக்கை குறைவாக இருந்தால் நீருடன் கரையும், நீருடன் ஹைட்ரஜன் பிணைப்பை உருவாக்குவதால் கரைகின்றது. கார்பன் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது அல்கைல் குரூப் அதிகமாகுவதால் நீரை வெறுக்கும். அந்த வெறுக்கும் பண்பின் காரணமாக நீரில் கரையாது. அடுத்து பென்சாயிக் அமிலம். அதே மாதிரி அரோமாட்டிக் கார்பாக்சிலிக் அமிலம், பென்சாயிக் அமிலம் அப்படின்னு பார்த்தோன்னா பென்சாயிக் அமிலம் நீரில் கரையாது. ஃபோர்த்து பாயிண்ட், ஆறு முதல் எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அசிட்டிக் அமிலம் இருந்தால் அதுக்கு பேர் தான் நம்ம வினிகர் அப்படின்னு சொல்லுவோம். வினிகர் ஊறுகாய் தயாரிப்பு இதிலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இல்லை தூய்மையான அசிட்டிக் அமிலமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த அசிட்டிக் அமிலத்துக்கு பெயர், தூய அசிட்டிக் அமிலத்துக்கு பெயர் உறை அசிட்டிக் அமிலம். உறை அசிட்டிக் அமிலம் எப்படி தயாரிக்கலாம்? நீர்த்த அசிட்டிக் அமிலத்தை எடுத்துட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு டிகிரி கெல்வினுக்கு, இரநூத்தி எண்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு டிகிரி கெல்வின் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நம்ம பதினஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸுக்கு சமம். அப்போ இவ்வளவு செல்சியஸுக்கு சூடுபடுத்த குளிர்விக்கும் பொழுது அந்த அசிட்டிக் அமிலமானது பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சிரும். அப்போ அசிட்டிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய நீர் மட்டும் உறையாது அந்த கண்டிஷனில். ஏன்னா பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்ன்றது நீரோட உறைநிலை கிடையாது. நீர் உறைய ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஆகும். அப்போ நீர் உறையாது, அசிட்டிக் அமிலம் மட்டும் பனிக்கட்டி போல் உரை உறைந்துடும். அப்போ அந்த கண்டிஷனில் நீரை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துட்டு திருப்பி இதை ம திருப்பி திருப்பி செய்யும் பொழுது அசிட்டிக் அமிலம் தூய அசிட்டிக் அமிலமாக கிடைக்கும். அந்த தூய அசிட்டிக் அமிலத்துக்கு பெயர் கிளைசியல் அசிட்டிக் அமிலம் அல்லது உறை அசிட்டிக் அமிலம் அப்படின்னு பேர். தேங்க்யூப்பா.